எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி வந்து என்னோடய வெள்ளிக்கிழமை ஈவினிங் ரொட்டீனை தான் பார்க்க போகிறோம். ஈவினிங் வந்து நான் என்னென்ன பண்ணேன், டின்னருக்கு என்ன சமைச்சேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் வந்து சாமிக்கு தீபம் போட்டுட்டு தான் அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணேன். எப்பயுமே வந்து ஏழு மணிக்கு டீ குடிக்கிற பழக்கம் இருக்கிறனால மூணு பேர்த்துக்கு இந்த தடவை டீ வைக்கல. அம்மா வேண்டான்னு சொன்னதுனால எனக்கும் அப்பாவுக்கும் மட்டும் டீ வச்சு குடிச்சுக்கிட்டோம். என் பையன் தூங்கிட்டு இருந்தான். டீ வச்சதுமே அவனும் எந்திரிச்சிட்டான். அவனுக்கு வந்து பால் தனியாக காய்ச்சி கொடுத்துட்டேன். அவனும் வந்து சா பால் குடித்ததுக்கப்புறம் வந்து விளையாடுறதுக்கு ஆரம்பிச்சிட்டான். என்ன பண்ணுறதுனே தெரியல. அந்த வீட்டுக்கு போகிறது, இந்த சைடு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே தவழ்ந்துக்கிட்டே இருந்தான். கொஞ்ச நேரம் அவன் கூட விளையாண்டுட்டு ஒரு எட்டு மணிக்கு வந்து டின்னர் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாமே அரிஞ்சு வச்சுட்டு இருந்தேன். சிம்பிளாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாக வந்து தூங்கலாம் அப்படின்னு தான் வந்து வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். நான் வந்து கிச்சனில் இருக்கிறத பார்த்துட்டு என் பையனை வந்து கிச்சனுக்கு வந்து என்னை என்னை வந்து எடுக்க சொல்லிக்கிட்டே இருந்தான். பட் நான் எடுக்கவே இல்லை அவனை. கொஞ்சம் கை வச்சுட்டா போதும் எடுக்க சொல்லி ஒரே அழுதுகிட்டே இருப்பான். அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து அவனை எடுக்கவே இல்லை. நான் எடுக்க மாட்டேன் அப்படின்னு அவனுக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால் வந்து அவன் கிளம்பி போயிட்டான். போய் டைனிங் டேபிள்குள்ளே போய் தவழ்றது அப்படின்ட்டு ஃபுல்லாக வீட்டை ஃபுல்லாகவே வந்து ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருந்தான். எல்லாம் அரிஞ்சு வச்சதுக்கப்புறம் வந்து அவனுக்கு வந்து ஃபர்ஸ்ட்டு கஞ்சி காய்ச்சி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காய்ச்சிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா வந்து நம்ம அவல் தாளிக்கிறதுக்குள்ளே கஞ்சி ஆறிரும். அவனுக்கு வந்து கஞ்சி குடித்ததுக்கப்புறம் நம்ம பொறுமையாக உட்காந்து சாப்பிட்டர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைனா வந்து நம்மளை சாப்பிட விட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டே காய்ச்சி வச்சுட்டேன். சிம்பிளாக அவல் தான் தாளிச்சிருந்தேன். வெங்காயம் வெங்காயம் போட்டு வணக்குனதுக்கப்புறம் அவல் போட்டு தாளித்தேன். இந்த தடவை வந்து புதினா கொஞ்சமாக ஆட் பண்ணி ஃப்ளேவருக்காக ஆட் பண்ணி பார்த்தேன். ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. கடைசியில் வந்து தேங்காய் துருவலும் உப்பும் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன்.
கடைசியில் வந்து டேஸ்ட் பார்த்துட்டு மூடி வச்சுட்டேன். இந்த சைடு பார்த்திங்கன்னா கஞ்சி வந்து அவ்வளோக்கா வந்து ஆறவே இல்லை. சரி இன்னும் கொஞ்சம் ஆறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கவுண்டர் டாப்பை ஃபுல்லாமே க்ளீன் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா வந்து வெங்காயம் உளிச்சது உளிச்சது அப்புறம் கருவேப்பிலை குச்சி எல்லாமே இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணிவிட்டு ரெண்டு முட்டை இருந்துச்சு, அதுக்கு வந்து ஆம்லேட் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயமெல்லாம் அரிஞ்சு ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கிட்டேன். தேங்காய் மூடி பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து துருவ மாட்டேன், கொஞ்சமாக வந்து வச்சுருவேன் தேங்காயை. ஏன்னா வந்து காலையில் வந்து குருவிக்கு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருவேன். கவுண்டர் டாப்பை வந்து ஓரளவுக்கு வந்து சுத்தம் பண்ணினதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து பாத்திரம் கழுவுறதுக்கு வந்து சிங்கில் போட்டிருந்தேன். அந்த பாத்திரத்தையும் வந்து நான் கழுவி வச்சுக்கிட்டேன். ஏன்னா வந்து நைட்டு வந்து தண்ணி ரொம்ப ஜில்லுன்னு இருக்கிறனால வந்து மேக்ஸிமம் கழுவுறதே இல்லை. இந்த தடவை வந்து கழுவி வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கழுவிட்டு இருந்தேன். ஏன்னா வந்து நைட்டு கழுவலை அப்படின்னா காலையில் கழுவி தான் வந்து சமைக்கிறனால வந்து குக் பண்ணுறதுக்கு ரொம்ப லேட் ஆகுது. அதனால் இன்றைக்கி எப்படி இருந்தாலும் கழுவி வச்சிடலான்னு சொல்லிட்டு கழுவி வச்சுக்கிட்டேன். இந்த சைடு வந்து கஞ்சி ஆறிடுச்சு. அவனுக்கு வந்து நான் கஞ்சி கொடுத்து கொடுத்துக்கிட்டேன். அவனுக்கு கஞ்சி குடித்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து அவல் சாப்பிட்டோம். மூணு பேருமே ஒட்டுக்காக தான் உட்காந்து சாப்பிட்டோம். அம்மா வந்து சைடில் வந்து ஆம்லேட் போட்டு கொடுத்தாங்க. ஆம்லேட்டும் சாப்பிட்டு கடைசியில் வந்து பால் இருந்துச்சு, அவனுக்கு வந்து பால் வந்து ஊற்றி கொடுத்தேன். மீதம் இருந்த பாலில் வந்து எனக்கு காஃபி போட்டுக்கிட்டேன். இந்த விலாக் இதோட முடியுது. இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விலாக் பார்க்கணும் அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.